வணக்கம் தோழர்களே. ஓட்டு கேட்டு போன இடத்துல தமிழக வெற்றி கழகத்தை பொதுமக்கள் விரட்டி அடித்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அங்கன்வாடி ஊழியர்களினுடைய போராட்டம். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்களை நீங்க வராதீங்க, அரசியல் பண்ணாதீங்க, கிளம்புங்கன்னு பத்தி விட்டுருக்காங்க. எங்க போனாலும் அடி கிடைக்குது, எங்க போனாலும் அவங்கள மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன், என்ன நடக்குது தோழர்களே? உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்களாக இருந்தாலும் தொண்டர்களாக இருந்தாலும் அடிப்படையான அரசியல் நெறிகளை கற்றுக்கல, அடிப்படையான கொள்கைகள் இல்ல, அடிப்படையான அரசியல் கட்சிகள் மக்களை சந்திக்கும் போது எப்படி நடந்துக்கணும்னு பயிற்சி இல்ல. இப்ப எதுவுமே இல்லாம இவங்க மக்களை சந்திக்கிறது ஒரு ரசிகர் மன்றத்துல இருந்து போய் சந்திக்கிற மாதிரி இருக்கு. அப்படிதான் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஊரெல்லாம் தமிழ்நாடு முழுக்க இவங்க இப்போ ஒரு சர்வே எடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா அங்க என்ன பிரச்சனை இருக்கு, மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் கேட்டு ஒரு சர்வே எடுக்கிற ரொம்ப நாளா பாக்குறேன், நடந்துட்டு தான் இருக்கு தமிழ்நாடு முழுக்க. அதுல ஒரு பகுதியா இந்த பசங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, இங்க பக்கத்துல பாரிமுனையில போய் பாரிஸ் கார்னர் அங்க போய் சர்வே எடுக்க போனப்ப ஒரு பெரிய சண்டை வந்திருக்கு. இது நேற்றைய வீடியோக்கள்ல பயங்கரமா வைரல் பண்ணப்பட்டுச்சு சமூக வலைத்தளங்கள்ல. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க என்ன பண்ணாங்கன்னா, போய் ஓட்டு கேட்டதாகவும் சர்வே எடுக்க போனதாகவும் அங்க இருக்கிறவங்க வந்து இவங்களை அடிச்சு போட்டதாகவும், அதுவும் கூட குறிப்பா திமுக, அதுலயும் குறிப்பா அமைச்சர் sekar babu அவர்கள் ஆளை வச்சு எங்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு வீடியோஸ் பரவுச்சு. இதை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சிக்குள்ளானது தமிழ்நாட்டுல பல பேரும் இதுக்கு எதிராக கருத்து சொன்னாங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆளுங்கட்சினா உங்களுக்கு என்ன அதா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ sekar babuக்கு வேலையே இல்லாம இந்த 3 பேருக்கு பின்னாடியே போய் கண்டுபிடிச்சு இவங்களை அடிச்சிருக்கிறாருன்ற மாதிரி ஒரு பரப்புரை. இந்த நிகழ்வு முந்தா நாள் ஈவினிங் நடந்திருக்கு. முந்தா நாள் ஈவினிங் நடக்கும் போதே aadhav arjuna போன்ற தலைவர்கள் எல்லாம் உள்ள போயிட்டாங்க. போய் அவங்கள சந்திச்சு ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த பசங்க படுத்திருக்கிறானுங்க, அவங்கள சந்திச்சு வெளியே வந்து கடுமையான பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குது இங்க, அதிகாரம் இருக்குன்னு ஆடுறீங்களா, திமுகவை ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்லாம் aadhav arjuna பேசிட்டு போனாரும் பார்த்தோம். சரி, என்னமோ நடக்குது, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பேசணும் அப்படின்னு வச்சிருந்தோம். ஆனா இன்றைக்கு ஊடகங்கள் அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோவை வெளியிட்டு எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோ என்ன அப்படின்னா, அரசு அவங்கள எதுக்கல, கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் எதுக்கல, திமுக காரர்கள் எதுக்கல, அந்த தெருவுக்காரங்க எதிர்க்காங்க. அந்த வீடியோவே வெளியாயிருக்கு. அந்த தெருவுல இருக்கிற பெண்கள் எதிர்த்து பேசுற, சண்டைக்கு நிக்கிற, கேள்வி கேட்கிற வீடியோ வெளியாயிருக்கு. இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, சர்வே எடுக்க போறேன்னு போயிருக்கிறாங்க.
சர்வே எடுக்க போறேன்னு போனவங்க எங்க ஒரு வீட்டுக்கு போகும்போது ஓட்டு கேட்டு போனாலோ, சர்வே எடுக்க போனாலோ, ஒரு தகவலை தெரிவிக்க போனாலோ, ஒரு கோரிக்கை வைக்க போனாலோ நம்ம என்ன பண்ணணும்? வாசல்ல நின்னு அவங்கள்ட்ட பேசணும். அவங்க உள்ள அழைச்சா மட்டும்தான் போகணும். நம்ம பாட்டு கதவை திறந்து போட்டு டொப்பு டொப்புன்னு உள்ள போயிடக்கூடாது. இது பேசிக் நாகரிகம், அடிப்படை நாகரிகம். இது கூட தெரியாம அந்த பசங்க ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த அம்மா வர்றேன்ப்பா இருங்கப்பாங்க நில்லுங்கன்னு இருக்காங்க. மடமடன்னு உள்ள போயிட்டாங்கப்பா, நான் தனிப்பெண்ணா வாழ்ந்துட்டு இருக்கேன், தயவு செஞ்சு வெளியே நில்லுங்கன்னு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கல. இவங்க உள்ள போயிட்டு என்னென்ன பொருள் எல்லாம் வச்சிருக்கீங்க நாங்க பார்க்கணும்னு இருக்கிறாங்க. சர்வே தானே எடுக்க வந்திருக்காங்க, என்னென்ன வீட்டுல இருக்கு இல்லன்றதை பார்க்க வந்தோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் உங்க பேர் என்னன்னு கேட்டுறாங்க, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, ration card, Aadhaar card, GPay number. GPay number கேட்டோன்னே இந்த அம்மா கடுப்பாயிட்டாங்க. எதுக்குப்பா ஜிபே நம்பர்லாம் கேக்குறீங்க, யாரு நீங்க முதல்ல, எல்லாரும் துண்டை போட்டு வந்திருக்கீங்க, தாவேக்காவுடைய துண்டு போட்டிருக்கீங்க, எதுக்கு ஜிபே நம்பரை கேக்குறீங்க? இப்படியே ஒண்ணுன்னா பேசும்போதே இடையில என்ன பண்ணிருக்கிறாங்க, எடுத்த உடனே நீங்க தவெகவுக்கு தான் ஓட்டு போடணும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றாங்க. முதல்ல அப்படியே ஓட்டு கேட்க கூடாது. எலெக்ஷன்ல கூட நம்ம அப்படி ஓட்டு கேட்க தேவையில்லை. சிங்கிளா ஒருத்தர் சந்திக்க போகும்போது அவர் யாராவும் இருக்கலாம். நீங்க பொது மேடையில என்ன வேணாலும் பேசலாம். தனித்தனியா வீட்டுக்கு போகும்போது அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அவர்கிட்ட நீங்க ஓட்டு கேடும் போது அண்ணா எங்களுக்கு ஓட்டு போடுங்கண்ணே, நாங்க வந்தா நல்லது செய்வோம் அப்படிதான் கேட்கணும். இந்த தனிநபரை சந்திக்கிறதும் மேடையில இருந்து பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப அவங்ககிட்ட போய் நீங்க வந்து தவெகவுக்கு தான் ஓட்டு போடணும், இங்க திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படி இப்படின்னு நிறைய பேசியிருக்கிறாங்க. அது வாக்குவாதம் முத்தி போனோடனே அந்த அம்மா பேசியிருக்கிறாங்க, புடிச்சு தள்ளி விட்டாங்க அந்த பசங்க. அந்த அம்மா கத்தி கதறின உடனே அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் முதல்ல கிளம்பி வந்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும், வட சென்னையில சும்மா வேடிக்கை பார்க்க மாட்டாங்க, மொத்த மக்களும் வருவாங்க, வந்து என்னன்னு கேட்பாங்க. நம்மள மாதிரி டீசெண்டா ஒதுங்கி போறவங்களாம் இல்ல, அவங்க உழைக்கிற மக்கள். தவறு நடந்தா வந்து கேட்பாங்க. வந்து கேட்கறாங்க, என்னங்கிற தம்பி நீங்க வாட்டுக்கு வந்து நிக்கிறீங்க, என்ன எதுக்கு அவங்களை தள்ளி விட்டீங்க, என்ன ஏதுன்னு கேட்கும்போது தாவேக்காக ஓட்டு போடணும்னு மிரட்டுறான். ரெண்டாவது வீட்டுக்குள்ள வராதீங்கன்ற வந்துட்டான். மூணாவது எங்களுக்கு ஜிபே நம்பரை கொடுங்கன்னு கேட்கறானுங்க. எதுக்கு ஜிபே நம்பர் கொடுக்கணும், ஆதார் நம்பர் எதுக்கு கொடுக்கணும், இதெல்லாம் அஃபென்ஸுங்க, கொடுக்க கூடாது. கேட்டுட்டோடனே அந்த பெண்கள் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டோன்னே அந்த பெண்களை ரெண்டு பேரும் பிடிச்சி தள்ளுறாங்க. எட்டி மிதிச்சிட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. பெண்கள் திட்டி இருப்பாங்க, கோபத்துல கூட திட்டி இருப்பாங்க. நம்ம எவ்வளவு நிதானமா இருக்க வேண்டியது இருக்குன்னு பாருங்க. கோவத்துல திட்டி இருக்கிறாங்க. திட்டின உடனே இவங்க ரெண்டு பேரை தள்ளி விட்டாங்க. நெஞ்சில எட்டி உதச்சிட்டாங்க, ஒரு அம்மாவை வயிற்றுல உதச்சிட்டாங்க. இந்த பசங்க 4 பசங்க 3 பொண்ணுங்க போயிருக்கிறாங்க. இது உடனே மொத்த ஊரும் திரண்டுக்கிறோம்ல, இப்போ மொத்த ஊரும் சேர்ந்து அப்படியே வந்து நிக்கிறாங்க. நின்ன உடனே போலீஸ்க்கு போன் பண்றேன்னு அந்த அம்மா சொல்லும் போதே, நீ யாருக்கு வேணாலும் போன் பண்ணுன்னு இந்த பசங்க சொல்லியிருக்காங்க. உடனே அந்த அம்மா போலீஸை வர வச்சுட்டாங்க போன் பண்ணி. போலீஸ் முன்னாடி தான் அந்த சண்டையே நடக்குது பாருங்க.
பாத்தீங்கல்ல, போலீஸ் முன்னாடி தான் அந்த சண்டை நடக்குது. இந்த பசங்க எக்கிக்கிட்டு அடிக்க போறானுங்க போலீஸ் முன்னாடியே அந்த பெண்களை. அப்புறம் அங்க இருக்கிற ஆண்கள் தான் அவங்களை தள்ளி விட்டு இப்படி போங்கடா அப்படி போங்கடா அப்படின்னு பத்தி விடுறாங்க. முதல்ல அடிப்படையான அரசியலே தெரியல உங்களுக்கு. இப்படி எகிரி அடிச்சுட்டுலாம் போனோம்னா கிடைக்கிற 4 ஓட்டும் கிடைக்காது. அப்புறம் அந்த பெண்களை அடிச்சு போட்டோன்னே அப்புறம் பாதிக்கப்பட்ட 2 பெண்களை தெத்தி விட்டாங்கல்ல, கீழே தள்ளி விட்டுருக்காங்க. அவங்க ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்ந்திருக்காங்க. தொலைக்காட்சிகள்ல இன்னைக்கு பூரா இதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நமக்கு என்ன கேள்வி, இந்த ஒரு வீடியோ கிடைக்கலன்னா காவல்துறை வந்து சமரசம் பண்ணுச்சு, காவல்துறை தான் வந்து இவங்க அடிக்க வந்ததை தடுத்துச்சு, எல்லாத்தையும் பாக்குறோம். அந்த வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும் போது நமக்கு உண்மை தெரியுது. இல்லைன்னா நம்மள என்ன சொல்லுவோம், எதுக்குடா அப்படி தேவையில்லாம போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிருப்போம். திமுக அடிச்சுச்சுன்னு பல பேர் ஆமான்னு நம்புறான். அது உண்மைன்னு தானே நம்பியிருக்கும் சமூகம். அரசு அமைச்சருக்கு வேலையே இல்லாம இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காருன்னு தானே நம்பியிருப்பாங்க. இந்த வீடியோ கிடைக்கலன்னா என்ன ஆயிருக்கும், பழைய தூக்கி திமுக அரசு மேல போட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க அந்த பசங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒண்ணு அது ஒண்ணு கை வந்த கலை. 41 பேரை கொன்னுட்டே அரசு மேல பழி போட்டவங்க. 3 நாள் விடிய விடிய யோசிச்சுட்டு இருந்து 3வது நாள் ஊரெல்லாம் திரட்டி இன்ஃபுளுயன்சர்ஸ் எல்லாம் வச்சு வீடியோ போட வச்சு இவர் அண்ணன் வீடியோ விட்டவர். அண்ணன் வீடியோ விட்ட 5வது நிமிஷத்துல அத்தனை பேரும் பல பல பலன்னு போடுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா தெளிவா திட்டமிட்டு திசை திருப்புகிற ஒரு வேலையை இவங்க பார்த்தாங்க. எனக்கு என்னமோ அவங்க பார்க்கும்போது ரொம்ப அபாயகரமானவர்களா தெரியுறாங்க. RSS பாஜக சங்க பரிவாரினுடைய அரசியலை விட விஜய் அவர்கள் கூட இருப்பவர்களும் விஜயும் செய்கிற அரசியல் ஆபத்தானதாக இருக்கு. இதுல கூடுதலா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அந்த பசங்களே அதை பேசுறாங்க. இங்க நாம பேசுற கருத்து நம்ம கருத்து கிடையாது, அவங்க கூட இருக்கிற தவெக பசங்க பேசுறாங்க. ஸ்பேஸ்ல நேத்து ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல அந்த பசங்க உட்காந்து பேசுறாங்க. அண்ணன் வெளியே வர மாட்டாரு, அண்ணன் வந்து அங்கேயே இருந்துக்கிறாரு, அண்ணன் வெளியே வந்து ஒரு கருத்து சொன்னாதானே, வெளியே மக்களோட நின்னாதானே மக்கள் வந்து நம்ம பக்கம் திரும்புவாங்க, நாம மட்டும் உணர்ச்சி வசப்பட்டு எல்லாம் பண்றோம், அண்ணன் வந்து ஒரு அறிக்கையோட நிப்பாட்டிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு 41 பேர் வந்து கரூர்ல பலியானாங்க. ஒரு நல்வாய்ப்பா நம்ம மேல மக்களுக்கு கோவம் வரல, அது திசை திரும்பிருச்சு. அது நமக்கு ஒரு வாய்ப்பா நமக்கு மக்கள் நம்மள ஒண்ணும் பண்ணல, அது திசை திரும்பிச்சு. எல்லா நேரமும் இப்படி இருக்காது பாருங்க.
கரூர் பிரச்சனை நமக்கு ஃபேவரா போச்சு, சரிங்களா? இன்னொரு பிரச்சனை நடந்தா நமக்கு ஃபேவரா போகுமான்லாம் தெரியாது.
பாத்தீங்கல்ல, அந்த பசங்களுக்கே தெரியுது 41 பேருடைய மரணத்திற்கு நம்ம காரணம். ஆனா ஒரு நூலிழையில இது திசை திருப்பப்பட்டு கான்ஸ்பிரன்சி தியரி உருவாக்கப்பட்டு அரசு மேல அரசினுடைய பொய்யான நடவடிக்கையால் இப்படி நடந்ததாகவும், காவல்துறை செயலிழந்ததால் இப்படி நடந்ததாகவும், உள்ளூர்ல இருக்கிற செந்தில் பாலாஜி அவர்களுடைய சதியால் நடந்ததாகவும் திசை திருப்பிட்டோம். அது செஞ்சதே வந்து tamilaga vetri kalagam தான். அது அந்த பசங்களுக்கும் தெரியுது. எல்லா நேரமும் நம்மள மக்கள் காப்பாத்திட்டு இருக்கிற மாட்டாங்கன்னு பசங்களுக்கு தெரியுது. அதுதான் இந்த ஆடியோ நமக்கு சொல்றது. இந்த ஆடியோ என்னன்னா ஸ்பேஸ்ல பேசுறாங்க.
உங்களுக்கு தெரியும், எக்ஸ் தளத்துல ஸ்பேஸ்னு ஒண்ணு இருக்கு. ஒரு மீட்டிங் மாதிரி போட்டுக்கலாம் உட்காந்து. அந்த மீட்டிங் மாதிரி போட்டு இந்த பசங்க பேசுனதுலதான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இத பேசுனது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர் படை. இப்ப அவங்களுக்கே ஒரு எரிச்சல் இருக்கு, அண்ணன் வரமாட்டாரு, அண்ணன் போய் உட்காந்துக்கிறாரு பனையூர்ல, நம்மளா கத்திக்கிட்டு கிடக்குறோம், நீ கேட்பார் இல்லாம திரியிறோம், இதை ஒழுங்குபடுத்த மாட்டாரு, நமக்கு எல்லா நேரத்திலையும் மக்கள் கூட வந்து நிக்க மாட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு இந்த பசங்க கதறாங்க. அதைத்தான் நீங்க இப்ப கேட்டீங்க. இதை தாண்டி பொலிட்டிக்கலா மாறணும் அப்படின்னு அங்கன்வாடி பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அங்கன்வாடி பணியாளர்கள் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. சத்துணவுல வேலை பார்க்கறவங்க, இந்த சமையல் பண்ணி கொடுக்கறவங்க, குழந்தைகளை பார்த்து கொள்ளுகிறவர்கள். இந்த அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக இவங்க போறாங்க. அங்கன்வாடி ஊழியர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவா ஆதரவு தெரிவிக்க தமிழக வெற்றி கழகம் போகுது. பொதுவா யார் போனாலும் வாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேச விட்டு அனுப்பிடுவாங்க. யாரையும் வராதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. சில போராட்டங்கள்ல தான் அரசியல் கலக்காம அந்த பசங்களா பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த அங்கன்வாடி போராட்டத்துக்கு பாஜகவை கூட விட்டாங்க, ஆனா தவெகவை விடல. இங்கதான் நீங்க புரிஞ்சுக்கணும், பாஜக அரசியல் கூட மக்களுக்கு தெரியும். அது ஒரு வகுப்புவாத அரசியல், மதவாத அரசியல், பிரிவினைவாத அரசியல், அது நமக்கு தெரியும். ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் நஞ்சு அரசியல், விஷ அரசியல், பாஜகவை விட கொடுமையான அரசியல், எதை வேணாலும் செஞ்சுட்டு திசை திருப்புகிற அரசியல், அடிப்படை நாகரிகமும் அறமும் இல்லாத ஒரு அரசியல். இது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆதரவு தெரிவிக்க போற சின்ன பசங்க கிட்ட, சாமி இதை வைத்து நீங்கள் அரசியல் செய்யாதீங்க, நாங்க போராடிட்டு இருக்கோம், எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நாங்க போராடுறோம், இதை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்கன்னு பத்தி விட்டுருக்காங்க. பாருங்க,
வந்து எங்களை பழி வாங்குங்கிறது நீங்க இதை வச்சு நீங்க பேச வேண்டாம். நாங்க ஆதரவு தாங்கன்னு சொன்னோம்.
இதாங்க நடக்குது. பொலிட்டிக்கலா நாம உயரலனா, பொலிட்டிக்கலா நம்மளை வளர்த்தெடுக்கலனா, பொலிட்டிக்கலா அடிப்படையான விஷயங்களை கத்துக்கலனா, நான் விஜயில இருந்து சொல்றேன், எதையுமே கத்துக்காம நாங்க பாட்டுக்கு தலைவராயிட்டோம், நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆயிருவோம் நீங்க கனவு கண்டீங்கன்னா ஜென்மத்துல உங்களால முதலமைச்சர் ஆக முடியாது. அப்போ உங்க பணி அடிப்படை பணிகளை செய்வது. ரெண்டாவது, எங்க போனாலும் திசை திருப்புகிற அயோக்கியத்தனமான விஷயங்களை தயவு செய்து கைவிடுங்க. திசை திருப்புகிற அரசியல் நேர்மையற்றது. முந்தா நாள் நீங்க அவ்வளவு பண்ணிருக்கீங்க. அண்ணன் அறிக்கையே வெளியிட்டாரு இந்த போலி நியூஸ்க்கு. அடிச்சதே தாவேக்காரங்க, அடிச்சதே தவெக இளைஞர்கள் அங்க உள்ளூர்ல இருக்கிற மக்கள் அடி வாங்கிட்டு அப்புறம் எதிர்த்து நிக்கிறாங்க. காவல்துறை தான் வந்து தவெக கும்பல் எகிரும் போது அவங்கள பத்தி விட்டுருக்குறாங்க. எகுறதவே நம்மளே கண்ணால பார்த்தோம். இந்த வீடியோ இல்லைன்னா அண்ணன் விஜய் அண்ணன் என்ன அறிக்கை வெளியிட்டு இருக்காரு தெரியுமா? சமூக நீதியின் குரல் வலையை நெருக்கிறாங்களாம், அரசியலுடைய குரல் வலையை நெருக்கிறாங்களாம். அதுலயே அவர் சொல்லியிருக்காரு, 100க்கும் மேற்பட்ட திமுக குண்டர்கள் ரவுடிகள் வந்து எங்களை தாக்கிட்டாங்க, எங்க தொண்டைங்களை தாக்கிட்டாங்க. எவ்வளவு மோசமான ஒரு தலைமைன்னு பாருங்க. செவிவழி செய்தியா கேட்டா கூட தீர ஆராய்ந்து என்ன நடந்தது, அதுல எந்த தூரம் உண்மை அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே ஒரு அறிக்கை வெளியிடணும். ஒரு தலைமை பனையூர்லயே பதுங்கி கிடந்துட்டு நினைச்சதெல்லாம் அறிக்கையை வெளியிட முடியுமா? அதைத்தான் விஜய் செஞ்சிருக்காரு. நினைச்சதெல்லாம் அவர் வந்து செஞ்சிருக்கிறார், அறிக்கையா வெளியிட்டு இருக்கிறார். ரெண்டாவது, 100க்கு மேற்பட்ட திமுக குண்டர்கள் அப்படின்னு இருக்காரு, திமுக ரவுடிகள் இருக்காரு. இது பொய்யின்னு ஆகி போச்சு. மன்னிப்பு கேட்பாரா? வீடியோ வெளியாகி பொய்யின்னு ஆகி போச்சு. இப்ப விஜய் மன்னிப்பு கேட்பாரா? அதுல 4 மாத கர்ப்பிணி வயிற்றுல வெட்டி மிதிச்சிட்டாங்கன்னு போய் சொன்னாங்க. அத விஜயும் நம்பியிருக்காரு. அந்த 4 மாத கர்ப்பிணி எங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்களை எட்டி உதைச்சதுக்கான ஆதாரம் என்ன, அதையும் விஜய் சொல்றாரு. 4 மாத கர்ப்பிணினா ஒரு சென்டிமெண்டா திமுக மேல வெறுப்பு வரும். எவ்வளவு கிரிமினலா யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. அவர் வந்து ஐசியூல ரொம்ப சீரியஸான நிலைமை, இதெல்லாம் விஜயோடைய அறிக்கையை சொல்றேன். ஐசியூல ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காராம். அடிச்சுட்டு ஐசியூல போய் படுத்திருக்காங்க. இவங்க அதிகாரத்துல இல்ல, ஆட்சியில் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு கும்பல். ஆனா அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்படுற கும்பல். அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பே மக்கள்கிட்ட அதிகாரம் பண்ணுவதும், மக்களை எடுத்தறிவதும், மக்களை அடிச்சு அராஜகம் செய்வதும் என்ன மாதிரியான அரசியல்? யார் உங்களுக்கு இவ்வளவு தைரியத்தை கொடுத்தது? அப்ப தமிழ்நாட்டுல எதை வேண்டாலும் செய்தா ஆட்சியை பிடிச்சலாம் அப்படின்னு நம்புனீங்கன்னா, தமிழ்நாடு இது ஒரிசா இல்ல, இது பீகார் இல்லை, இது உத்தரப்பிரதேசம் இல்ல, இது மகாராஷ்டிரா இல்ல, தமிழ்நாடு. அரசியல் தெளிவற்றவர்களை ஒருபோதும் தமிழ்நாடு ஒத்துக்கிட்டதே இல்லை. இதுதான் வரலாறு. 67க்கு பிறகு எழுதப்பட்ட வரலாறு. போய் படிங்க தம்பிங்களா.